வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்க்க இருப்பது ஸ்தான பலம் மற்றும் திக்பலம். ஏற்கனவே போட்ட ஜோதிட வகுப்பில் கிரகங்களுடைய வலிமையை எப்படி வந்து கணக்கிட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கேன். இருந்தாலும் என்கிட்ட சில பேர் கமெண்ட்ஸில் தொடர்ச்சியாக எனக்கு இந்த ஸ்தானம் வந்து திக்பலம் பெற்றிருக்கிறது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அப்படி பயன்படுத்துகின்ற பொழுது அதை படிக்கிறவங்களுக்கும் ஒரு யோசனை வரலாம். திக்பலம் பற்றி எந்த வகுப்புமே நான் அந்த ஜாதக வகுப்பில் நான் போடவே இல்லை. அதனால் திக்பலம்னா என்னன்னே தெரியாதவர்களுக்காக இந்த வகுப்பில் அதை பற்றிய முக்கியமான விவரங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவும், யாராவது திக்பலம் பற்றி பேசும்போது அப்படி ஒரு விஷயமே தெரியலையே, அப்போ அது பெரிய ஒரு நமக்கு தெரியாத ஒரு ரகசியமான விஷயமா இருக்குமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது எல்லா விஷயங்களும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நுட்பமான விஷயங்களும் சொல்லித் தருவது தான் இந்த ஜோதிட வகுப்பு இல்லையா? அதனால இந்த வகுப்புல இந்த ஷட்பலனா என்ன, திக்பலம் அதில் எத்தனாவது வகையில் வருது, அதற்குரிய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பாரம்பரியமான ஜோதிட முறை பராசர் முறை. இந்த முறையில் கிரகங்களுடைய வலிமையை ஆறு வகையாக பிரித்திருக்கின்றார்கள். இந்த ஆறு வகைகளும் உள்ளடக்கியது ஷட்பலம். அதில் முதலாவதாக ஸ்தானபலம், அடுத்தது திக்பலம், காலபலம், சேஷ்டபலம், நைசார்கிக பலம், அடுத்தது ஆறாவதாக திருக்பலம். ஒரு கிரகத்தினுடைய வலிமையை இத்தனை முறைகளை கணக்கிட வேணுமா அப்படின்னு சொன்னா, இந்த முதல் இரண்டு முறைகளான ஸ்தான பலமும் திக்பலமும் ஒரு கிரகத்தினுடைய மிகப்பெரிய வலிமையை காட்டக்கூடியது இடம். அதில் முதலாவது ஸ்தான பலம். அப்ப ஸ்தான பலம் ஒரு கிரகத்துக்கு இருந்தால் அதிகப்படியான பலத்தை ஒரு கிரகம் பெற்றிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். திக்பலங்கிறது அதுக்கு அடுத்தபடியான ஒரு கிரகத்தினுடைய வலிமையை காட்டக்கூடிய இடம். மற்ற முறைகள் அனைத்துமே இந்த ஜாதகத்தில் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த கிரகத்துடைய வலிமை குறைஞ்சு போயிருக்கு. இப்போ கடைசியாக இருக்கக்கூடிய இந்த திருக்பலம், இந்த நைசார்கிக பலம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ஒரு கிரகம் வந்து வலிமை பெற்றிருக்கு, குறைவான பலம்தான் அந்த அந்த கிரகத்துக்கு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்படி தெரிஞ்சுக்கிறது மூலமாக என்ன செய்ய முடியும்? பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது எந்த கிரகத்துக்கு வலிமை குறைவாக இருக்கோ அதற்கான பரிகாரங்களை எப்படி செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். முதலில் பார்க்க போவது ஸ்தான பலம். ஒரு கிரகம் உச்ச நிலையில் இருந்தால் இரண்டு மடங்கு பலனை தரும்.
இரண்டு மடங்கு என்பதை நீங்க ஆங்கிலத்துல டபுள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இருநூறு சதவீதம் அதிகமான ஒரு ஆற்றலை உச்ச கிரகம் தன்னுடைய உச்ச வீட்டிலிருந்து செலுத்தும். அதே கிரகம் ஆட்சி பெற்ற ஒரு வீட்டில் இருந்தால் நூறு சதவீதம் தன்னுடைய முழுமையான ஆற்றலை செலுத்தும். ஆட்சி வீடு என்பது நூறு சதவீதம். மூல திரிகோணம் என்பது உச்ச நிலைக்கு அடுத்த நிலை. இந்த மூல திரிகோணத்தில் ஒன்றரை மடங்கு, ஒன்றரை அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது சதவீதம், நூற்றி ஐம்பது சதவீதம் முழுமையான ஆற்றலை தரும். ஆட்சி வீடு என்பது நூறு சதவீதம். இதே கிரகம் நட்பு வீட்டில் இருக்கின்ற பொழுது இருபத்தி ஐந்து சதவீதம் தன்னுடைய ஆற்றலை செலுத்தும். எந்த கிரகத்துடன் சமநிலையில் ஒரு கிரகம் இருந்து சமநிலை உள்ள வீட்டில் இருந்தால் அந்த கிரகம் ஐம்பது சதவீதம் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும். பகை வீட்டில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கின்ற பொழுது பத்திலிருந்து ஒரு பன்னிரெண்டு சதவீதம் தான் அதனுடைய ஆற்றலை வெளியே செலுத்த முடியும். பகை வீடு அப்படின்னு சொன்னாலே முழுமையான ஆற்றலை வெளியே செலுத்த முடியாத ஒரு நிலை அந்த கிரகத்திற்கு ஏற்படும். நீச பெற்ற கிரகம் என்றால் பகை வீட்டில் இருக்கும்போதே பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் மட்டும்தான் அதனுடைய ஆற்றலை செலுத்த முடியும் அப்படிங்கிறப்போ, அதே நீச பலன் அப்படின்னா முழுமையாகவே செயலற்று ஒரு பூஜ்யமாகத்தான் அந்த கிரகத்தினுடைய நிலை இருப்பதாக ஸ்தான பலத்தினுடைய விதிகள் சொல்கிறது. ஒருவேளை அந்த கிரகம் நீசம் பெற்று நீசபங்க ராஜ யோகம் என்ற ஒரு யோகத்தை பெற்றால் அது பூஜ்யமாக இருந்த நிலையிலிருந்து நூறு சதவீதம் முழுமையாக அந்த ஜாதகத்தில் செயல்படும். எப்போ நீசபங்க ராஜயோகம் அந்த நீச கிரகத்திற்கு கிடைத்தால் நூறு சதவீதம் முழுமையாக செயல்படும். இதுதான் வந்து ஸ்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பராசர முறையில் சொல்லியிருக்காங்க. எப்போவுமே ஒரு கிரகத்தினுடைய வலிமையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல பார்க்க வேண்டியது ஸ்தான பலம்தான். இந்த உச்ச கிரகமா, நட்பு வீடா, பகை வீடா, மூல திரிகோணமா, இல்லை ஆட்சி பெற்ற வீடா, நீச வீடா, இப்படி கிரகங்களுடைய வலிமையை முதல்ல பார்க்க வேண்டியது ஸ்தான பலத்தை மட்டும்தான் முதல்ல பார்க்கணும். அது தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் மற்ற அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பலன்கள் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக கிரக வலிமையை தெரிந்து கொள்ளக்கூடிய திக்பலம். இந்த திக்பலம் அப்படிங்கிறது திக்கு அப்படின்னா தசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த திக்பலம். இந்த நாலு திசைகளை வச்சு ஒரு கிரகத்தினுடைய வலிமையை தெரிந்து கொள்ளக்கூடியதான் திக்பலம்.
எந்த லக்கணத்தில் ஒருவர் பிறந்தாலும் அந்த லக்கணத்தினுடைய திசையானது கிழக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு நேர் எதிரான ஏழாவது இடம் என்பது மேற்கு திசையை குறிக்கக்கூடிய இடம். அதற்கு அடுத்தபடியாக தெற்கு என்பது நான்காவது இடத்தை காட்டும். அதற்கு நேர் ஏழாவது பத்தாவது ஸ்தானத்தை வடக்கு திசை குறிக்கும். இப்படி இந்த நான்கு திசைகளை இந்த நான்கு கேந்திர ஸ்தானங்களுக்கு குறித்திருக்கின்றார்கள். இந்த நாலு இடம் தான் ரொம்ப முக்கியமான சுபஸ்தானங்கள் ஒரு ஜாதகத்தில். ஒன்று, நாலு, ஏழு, பத்து அப்படிங்கிற கேந்திர ஸ்தானங்கள். இந்த ஸ்தானங்கள் ஒருவருக்கு இந்த ஜென்மத்தில் கிடைக்கக்கூடிய பலன்களை சரியாக சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானங்கள். திக்பலம் பெறுகின்ற கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். லக்கணத்தில் ஒருவருக்கு குரு அல்லது புதன் நின்றால் திக்பலம் அந்த ஜாதகருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்ததாக நான்காவது ஸ்தானம். இந்த நான்காவது ஸ்தானத்தில் சந்திரன் அப்படி இல்லைன்னா சுக்கிரன், இந்த இரண்டு கிரகங்களில் ஒன்று நின்றால் அந்த ஜாதகருக்கு திக்பலம் பெற்ற கிரகம் நான்காம் இடத்தில் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கணும். ஏழாம் இடத்தில் சனி மட்டும்தான். ஏழாம் இடத்தில் சனி மட்டுமே திக்பலம் என்ற அமைப்பை பெறுவார். பத்தாம் இடத்தில் செவ்வாய் அல்லது சூரியன், இந்த இரண்டு கிரகங்களில் ஒன்று இருந்தாலும் திக்பலம் பெற்ற அமைப்பு பத்தாவது ஸ்தானத்திற்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த நான்கு ஸ்தானங்களுக்கும் திக்பலம் பெற்ற கிரகங்கள் என்னன்னு பார்த்துருப்பீங்க. அதிலும் சில ஒரு முக்கியமான நுட்பங்கள் இருக்கு. பகலில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் இருக்கா இல்லை சுக்கிரன் இருக்கான்னு பார்க்குறோம். சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமத்திற்குள் பிறந்தவர்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா திக்பலம் பெற்ற கிரகம் அந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப சந்திரன் இருந்தாலும் திக்பலம் தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தாய் ஸ்தானத்திற்குரிய கிரகமாக சுக்கிரனை திக்பலம் பெற்று பகலில் பிறக்கின்றவர்களுக்கு அது பலமாக அமையும். இப்போ இரவு பொழுது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பிறக்கின்றவர்களுக்கு அவருடைய ஜாதகத்தில் திக்பலம் பெற்ற கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சந்திரன் இருந்தால் திக்பலம் பெற்ற அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு கிரகத்துல ஏதாவது ஒன்று இருந்தாலும் திக்பலம் பெற்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அது ரொம்ப நுட்பமாக பார்க்கும் பொழுது பகல் பொழுதில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனை தாயாக செயல்படுவார். இரவில் பிறந்தவர்களுக்கு சந்திரனை திக்பலம் பெற்ற கிரகமாக இருக்கும். இப்படிதான் நம்ம வந்து பலத்தை பற்றி தெரிஞ்சுக்கும் போது எடுத்துக்கணும். இருந்தாலும் ரெண்டு கிரகத்துல ஏதாவது ஒன்று இருந்தால் கூட திக்பலம் அப்படிங்கிற அமைப்பையும் எடுத்துக்கலாம். ஆனால் முழுமையான ஒரு திக்பலம் பெற்ற கிரகம் அப்படி எதுன்னு பார்க்கப்போ பகலில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், இரவில் பிறந்தவர்களுக்கு சந்திரன். இதுதான் வந்து சரியான பலம்.
மற்ற ஸ்தானங்களான இந்த லக்கணமாகட்டும் பத்தாம் இடமாகட்டும் இதற்கு ரெண்டு கிரகங்கள் வந்து திக்பலம் என்ற அமைப்பில் வருகிறது. இதற்கு வந்து நீங்கள் பிறக்கின்ற நேரங்கள் சம்மந்தப்படாது. நாலாம் இடத்துக்கு மட்டும்தான் வந்து பிறந்த நேரத்தை வச்சு கணக்கிடணும். அதனால் திக்பலம் பெற்ற கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். திக்பலம் என்பது ஸ்தான பலத்திற்கு அடுத்தபடியான ஒரு கிரகத்தினுடைய வலிமையை காட்டக்கூடியதுதான் இந்த திக்பலம். திக்பலத்திற்கு ஏழாவது இடம் பலத்தை இழக்கும் இடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் குரு தனித்திருக்கின்றார் அப்படின்னு சொன்னா அவர் ஆட்சி உச்சம் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த ஜாதகருக்கும் ஏழாம் இடத்தில் தனித்த குரு இருந்தால் அவர் தன்னுடைய வலிமையை இழந்து விட்டார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். லக்கணத்துல வந்து குரு இருந்தா அவர் நூறு சதவீதம் திக்பலம் பெற்ற கிரகமாக இருப்பார். இதுதான் விதி இல்லையா? அப்படின்னா அதற்கு ஏழாவது இடம், லக்கணத்திற்கு ஏழாம் இடம் திக்பலத்திற்கு மறைவு ஸ்தானத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்தில், லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் குருவோ அல்லது புதனோ தனித்து இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக செயல்படும். அப்படின்னா நல்ல பலன்களை அந்த ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் செய்ய மாட்டார், புதனும் செய்ய மாட்டார். கெடு பலன்களை அந்த ஜாதகருக்கு அதிகமாக செய்வார்கள். அதனால்தான் கேந்திரபத்திய தோஷம் என்பது குருவுக்கும் உண்டு புதனுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிட விதி இருக்கு. அதனால்தான் இதற்கு பேர் கேந்திரபத்திய தோஷம். ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் திக்பலம் பெற்ற கிரகம் அப்படிங்கிறதுனால லக்கணத்தில் யாருக்கெல்லாம் சனி தனித்து இருந்தால் அது கெடு பலனை தரக்கூடிய சனியாக செயல்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்திற்கு நேர் எதிரான ஒரு ஸ்தானம் என்பது என்ன? லக்னம். ஆனால் லக்கணத்துல சனி தனித்திருந்தால் அந்த ஜாதகருக்கு கெடு பலனை செய்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். திக்பலம்ங்கிறது ஒரு ஜாதகருக்கு வலிமையை காட்டக்கூடிய இடம் என்றால் அதற்கு நேர் ஏழாவது வீடு அதற்கு பலமிழந்த ஒரு நிலையை காட்டக்கூடிய இடம். அதனால தான் லக்கணத்துல யாருக்கெல்லாம் சனி இருக்கோ அந்த ஜாதகருக்கு காசி ஜாதகம் அப்படின்னு சொல்றோம். காசிக்கு போய் கர்மத்தை தொலைச்சிட்டு வாங்க, இல்லைன்னா இந்த சனி இந்த ஜென்மத்துல பயங்கரமான ஒரு தண்டனைகளை உங்களுக்கு தரப்போறாரு, அதனால காசிக்கு போயிட்டு வாங்க. இல்லை காசிக்கு இணையான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம் போன்ற தமிழ்நாட்டு கோவில்களாக சென்று நீங்கள் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நான்காவது வீட்டில் திக்பலம் பெற்ற சந்திரன் அல்லது சுக்கிரன் இருந்தால் திக்பலம். அதே பத்தாவது வீட்டில் சந்திரனோ அல்லது சுக்கிரனோ ஒரு ஜாதகருக்கு இருந்தால் திக்பல அமைப்பிற்கு எதிரான ஏழாவது வீடு அப்படிங்கிறதுனால பலமிழந்த நிலை தான் இந்த சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் தரும்.
இப்போ நீங்கள் இந்த பதிவில் பார்த்தது ஸ்தான பலங்கள் மற்றும் திக் பலம். இந்த ரெண்டு இடத்தையும் வந்து நல்லா புரிஞ்சிட்ருப்பீங்க. அப்போது அந்த கிரகங்களுடைய வலிமை வந்து எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நல்லா தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஜோதிட சம்பந்தமான மற்றும் பல விஷயங்களுடன் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.